அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களும் பிரச்சாரகர்களும் ஒவ்வொரு தனி மனிதர்களும் இந்த சமூகத்தை சீர் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். சமூகம், சமுதாயம், ஒரு ஊர் மக்கள், ஒரு நாட்டு மக்கள் சீராக வேண்டும், நல்லவர்களாக ஆக வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் முயற்சிக்கிறார்கள். அப்போ இந்த சந்தர்ப்பத்திலே நாம் எவ்வாறு ஒரு ஊரை, ஒரு சமூகத்தை சீர்திருத்துவது, நல்லதாக ஆக்குவது என்று நாங்கள் சிந்திப்போம் என்றால், ஆய்வு செய்வோம் என்றால், அதிலே நமக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு தனி மனிதனும் சீராக வேண்டும், ஒவ்வொரு தனி மனிதனும் நல்லவனாக வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய கொடுக்கல் வாங்கல், குடும்ப வாழ்க்கைகள், மக்களோடு பழகின்ற வகைகள், மக்களோடு இருக்கின்ற எல்லா வகையிலையும் அவன் சீராக வேண்டும். அவன் நேர்மையாக, நீதியாக, அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக முறையான முறையில் நடக்கும் பொழுது இந்த சமூகம் தானாகவே நல்லதாகிவிடும். அல்லாஹு தாலா அதிலே குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஒரு சமூகம் மாறும் என்று சொன்னால் அந்த சமூகத்தினுடைய ஒவ்வொருத்தரும் மாற வேண்டும். அவர்கள் மாறாதவரை சமூகம் மாறாது. எனவேதான் இந்த இடத்திலே நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தனி மனிதனுடைய சீர்திருத்தம். ஒவ்வொரு தனி மனிதனும் அல்லாஹை ஏற்றுக்கொண்டு அவனால் விதிக்கப்பட்ட கடமைகளை சரியாக செய்யும் பொழுதோ, அவனால் தடை செய்யப்பட்ட காரியங்கள் தவிர்த்து நடக்கும் பொழுதோ ஒரு சமூகம் சீராகிவிடும். இதைத்தான் அல்லாஹு தாலா விரும்புகின்றான். ஒரு கௌம் மாற வேண்டும், சமூகம் மாற வேண்டுமாக இருந்தால் அந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் முறையான முறையிலே அவனை அவன் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அவனிடத்தில் சரியான பேணுதல் கிடையாது, அவனிடத்தில் தவறான காரியங்கள் நடக்கின்றது, அவனிடத்தில் நேர்மை கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு சமூகத்தை சீர்திருத்த வேண்டும், சமூகம் சீராக வேண்டும் என்றால் எப்படி ஆகுவது? எனவேதான் ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் சீராகும் பொழுதோ, நேர்மையாகும் பொழுதோ அவன் இருக்கின்ற சமூகம் நேர்மையாக ஆகிவிடும். தனி மனித சீர்திருத்தம் ஒரு சமூகத்தை நேர்மையாக்கிவிடும் என்பதில் சந்தேகம் கிடையாது.